மது போதையில் அரைக்குறை ஆடையோட நடிகர் Vijay வீட்டில் நடிகை த்ரிஷா போட்ட ஆட்டம் பற்றின விஷயங்கள் தான் இப்போது இணையத்தில் அதிகமாக பேசப்பட்டுருக்கு. குறிப்பாக கொஞ்சம் வருடத்துக்கு முன்னாடி சுச்சிலீக்ஸ் அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜில் சுசித்ரா வெளியிடக்கூடிய இமேஜுக்கள் மற்றும் வீடியோக்கள் தான் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியும் பரபரப்பையும் ஏற்படுத்தினது. ஆனால் சுசித்ரா அதை பற்றி இப்போது மனம் திறந்து பேசியிருக்காங்க. நான் எதுவுமே பண்ணவே இல்லை, என்னைய இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்றதுக்காக தன்னுடைய கணவரும் நடிகர் தனுஷும் சேர்ந்து தான் இப்படி வேணும்னே என்னுடைய பேஜில் இந்த வீடியோக்களை வெளியிட்டு என்னை ஒட்டுமொத்தமாக பைத்தியமாட்டம் ஆக்கிட்டாங்க. அதாவது கார்த்திக் குமாரும் என்னுடைய கணவருமான தனுஷும் சேர்ந்து தான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணாங்க. ஏன்னா இவங்க இருவரும் சினிமாவில் நீங்கள் பார்க்குற மாதிரி கிடையாதுங்க. சினிமாவில் என்னதான் அப்பாவி மாதிரி இருந்தாலும் கூட Cinema துறையில் இரவு நேரத்தில் இவங்க கலந்துக்கக்கூடிய இவங்க வைக்கக்கூடிய பார்ட்டிகளை பார்க்கும்போது ரொம்ப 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 கன்றாவியாக இருக்கும். அதெல்லாம் பார்த்து நான் முதல்ல ஷாக் ஆனேன். அதன் பிறகு கொந்தளிச்சேன். இது பற்றி அவங்கள்ட்டையும் பேசினேன், இதெல்லாம் ரொம்ப தவறாச்சே, ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா வெளிநாடுகளில் கூட இந்த மாதிரி பார்ட்டியை யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அரைகுறை ஆடையோட இவங்க பண்ணக்கூடிய பார்ட்டிகள் எல்லாமே பார்க்க ரொம்ப ரொம்ப அசிங்கமாக இருந்துச்சு. இதெல்லாம் தட்டி கேட்கும்போது அவங்களுக்கு பயம் வந்துருச்சு. எங்கே இதெல்லாம் போய் நான் வெளில சொல்லிடணும் அப்படிங்கிற பயத்தில் என்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜை எடுத்து எனக்கே தெரியாமல் இந்த ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் எல்லாத்தையும் அப்லோட் பண்ணி அதை நான் தான் பண்ணேன்னு சொல்லி எனக்கு ஒரு பைத்தியக்காரன் பட்டம் கட்டி என்னை ஒட்டுமொத்தமாக ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஸோ நானும் அப்படியே அமைதியாக ஒதுங்கிட்டேன், பரவாயில்ல போயிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இருக்க இருக்க இவங்க பண்ணக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் பார்க்கும்போது இது அடுத்த கட்ட Cinema துறையை ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய ஒரு பாதிப்படைய வைக்கும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நான் இதை பற்றி பேசுகிறேன். அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் பற்றி நிறைய பேருக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா அவங்களும் இது மாதிரி விஷயங்களை கையில் எடுப்பாங்க. அது கண்டிப்பாக எல்லாருடைய, அதாவது அடுத்து வளர்ந்து வரக்கூடிய இளம் சந்ததியினரை ரொம்பவுமே வெகுவாக பாதிக்கும். இது ரொம்ப தவறான விஷயம். ஏன்னா நைட்டில் பப்பில் போயிட்டு இவங்க ஜட்டியோட பிராவோட அந்த அளவுக்கு ஆட்டம் போடுறாங்க. சொல்லப்போனால் நடிகை த்ரிஷா பற்றின வீடியோக்கள்லாம் நிறையா வெளியானுச்சு இல்லையா, அது எல்லாத்தையுமே கொடுத்ததே த்ரிஷா தான். அவங்களுக்கு அப்போதைக்கு பப்ளிசிட்டி இல்லாமல் இருந்துச்சு. ஸோ தன்னுடைய Cinema வாய்ப்புக்காக பப்ளிசிட்டி ஏற்றணும், தன்னை பற்றி எல்லாருமே பேசினாங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கான வாய்ப்பு அதிகமாக தேடி வரும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக நடிகை த்ரிஷா வேணும்னே அவங்களுடைய அரைகுறை ஆடியோட போட்டிருக்கக்கூடிய இமேஜுக்கள், அவங்க போட்ட டான்ஸ் அந்த குத்தாட்டம் வீடியோக்கள் எல்லாத்தையுமே இவங்க தான் தனுஷ்ட கொடுத்து அப்லோடே பண்ண சொன்னாங்க. அதிலும் குறிப்பாக நடிகை த்ரிஷா இந்த மாதிரி இரவு நேர பார்ட்டியில் அரைக்குறை ஆடையோட கன்றாவியாக டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. யார் என்ன சொன்னாலும் உடனே ஓடி ஓடி பண்ணுவாங்க. சொல்லப்போனால் அந்த பார்ட்டியில் ரொம்ப ரொம்ப அட்டகாசம் பண்றது த்ரிஷா தான். இவங்க பல நாட்கள் பல இரவுகளில் அரைகுறை ஆடையோட டான்ஸ் ஆடிருக்காங்க. அதை நான் நேர்லேயே பார்த்துருக்கேன். சொல்லப்போனால் பல நாட்கள் நடிகர் விஜயுடைய வீட்டில் கூட இந்த பார்ட்டி நடந்திருக்கு. அந்த பார்ட்டியில் ரொம்பவுமே அளவுக்கு அதிகமான கவர்ச்சியோட அதிகமான குத்தாட்டம் போடுறது நடிகை த்ரிஷா தான் அப்படிங்கிற மாதிரி த்ரிஷாவை பற்றின நிறைய விஷயங்களை சுசித்ரா இப்போ மனம் திறந்து பேசியிருக்காங்க. த்ரிஷாவை பற்றி யார் என்ன மாதிரி தவறாக பேசினாலும் டக்குன்னு கொந்தளிச்சு த்ரிஷா உடனே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ரீசெண்டாக கூட அதிமுக எம்எல்ஏல ஆரம்பிச்சு நடிகர் மன்சூர் அலிகான் வரைக்கும் அவங்க புகார் அளிச்சாங்க. ஆனால் சுசித்ரா இந்த விஷயத்தை பற்றி பேசி ரெண்டு மூணு நாட்கள் இணையத்தில் இருப்ப ரொம்ப அதிகமாக வைரலாக பேசப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் இதை பற்றி த்ரிஷா எதுவுமே கண்டுக்காம அமைதி காத்து வரதை வச்சு பார்க்கும்போது உண்மையிலேயே சுசித்ரா சொல்றதெல்லாம் உண்மையாக இருக்குமோ அப்படின்னு சந்தேகம் ரசிகர் மத்தியில் இப்போ எழுந்திருக்கு.